தனுசு, இன்று உங்களோட மனசில் வந்து ஏதாவது ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு கவலை இருக்குங்க. ஓகேங்களா? அது வேலை சம்மந்தமாக இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸில் வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து ஒன்று நினச்சி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா இதேமாரி பெரிய லெவலில் லாபம் வரலையே, நம்ம வந்து நம்ம வெளியில் நம்ம சொல்லிட்டோம் பிஸ்னஸில் பெரிய லெவலில் நம்ம வந்துடுவோம் அப்படின்ட்டு, இருந்தாலுமே இதேமாரி போயிட்டுருக்க பிஸ்னஸ்ஸு. இல்லைன்னா வந்து நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து நேற்று பாஸுக்கிட்ட வந்து ஒரு மாதிரியே பேசிட்டு வந்தோம், இல்லைன்னா வந்து காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஃபோன் பண்ணி பேசுகிறப்ப இதேமாரி நம்ம ஏதோ நம்ம வாய் தவறி சில விஷயங்கள் பேசிட்டோம், இதில் ஏதாவது தொல்லைகள் வருமா அப்படின்ட்டு. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேயும் சரிதான். இப்படி மனதில் இனம் புரியாத ஒரு கவலைகள் சூழக்கூடிய நாளாக இன்று தனுசுக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்களும் இருக்குங்க. ஓகேங்களா? எதுக்காக வந்து இந்த வேலைக்கு போயிட்டுருக்கோம் என்னங்கிறது பார்த்தோம்னா, இங்கேருந்து அங்கே போகிறோம், அங்கே போய் இந்த வேலை முடியும்னு நம்ம நினைப்போம். இல்லை இல்லை நீங்கள் வந்து நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. இப்படி வீண் அலைச்சல்கள் இருக்குது. இன்னைக்கு காலையிலேயே ஹயகிரீவர் வழிபாடு பண்ணுங்கள். ஹயகிரீவருடைய சன்னதியில் இரண்டு விளக்குகள் ஏற்றுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி மாலை போடுங்க. துளசி மாலை போட்டு மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக மாறும்.